உண்மையிலேயே எனக்கு இன்னொன்னு ஆச்சரியம், சில இடங்களில் செல்ஃபி எடுத்துக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க சார். ஆனா நம்ம நங்கவள்ளியில மட்டும்தான் எல்லா மக்களும் ஆர்வத்தோடு கேட்குறீங்க, எப்பதான் இவங்க நகைச்சுவை சொல்லுவாங்கன்னு பார்ப்போம்டா. வந்தது லேட்டு, இவங்க என்னமோ அங்க இங்கன்னுக்கிட்டே இருக்கானே, எப்போ ஆரம்பிக்க போறாங்க? அது முக்கியம் இல்லை சார். நாங்கள் மேடை மேடைக்கு தவறாமல் சொல்றது தான், எப்ப எப்பெல்லாம் வாய்ப்பு. ஏன்னா எல்லா ஜீவனுக்கும் வாழ்க்கை எப்படி ரசிக்கன்னு தெரியுது, மனுஷனை தவிர அப்படின்னு சொல்லுவோம். உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வரன் யார் நினைக்கிறீங்க? இந்த இயற்கை சூழலில் உட்காந்து இனிமையான விஷயம், காதுக்கு இனிமையான விஷயத்தை கேட்டு மகிழ்றீங்க பார்த்தீங்களா? நீங்க தான் சார், வேற யாருமே கிடையாது. நான்லாம் செட்டில் ஆன பின்னாடி, என் கஷ்டங்கள்லாம் தீர்ந்த பின்னாடி தான் சிரிப்பேன் நீங்க முடிவெடுத்தீங்கன்னா நீங்க வாழ்நாள் முழு சிரிக்கவே முடியாது. அதெல்லாம் அதெல்லாம் மறந்து மகிழ்வதற்கு தான் இந்த திருவிழாவில் இவ்வளவு விழா குளம் கொண்டு இத்தனை லட்சம் ஆயிரம் மக்களை ஒன்றாக திரட்டி மாற்றத்தில் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் மாறாம இருக்கிறது உங்க புன்னகை மட்டும்தான்ற நாங்க ஞாபகத்துல வச்சு பட்டிமன்றத்தை தொடங்குறோம். முதலாவதாக மனநிறைவு மகிழ்ச்சி மதியம் இருப்பது திருமணத்திற்கு முன்பா பின்பான்ற இந்த விவாதத்தில் முதலாவதாக உங்க ஊருக்காரரே ஆரம்பிச்சா நல்லா இருக்குன்ற அந்த ஒரு ஆசையில தான் தொடங்குறோம். முதலாவதாக கொங்கு மஞ்சுநாதன் அவர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகமான கரகோஷம் கொடுத்து அவர் அன்போடு வரவேற்று.
நல்ல வல்லம் பச்சரிசி முந்தம்பளமா முக்கணியும் சர்க்கரையும் தேரோட விழாச்சொலியும் தவிட்டாதனிமாவும் பாகோடு எடுத்து தந்தனப்பா கணபதி அருளாலே. நட்டகல்லை நட்டி வைத்து நான்கு புஷ்பம் சாட்டியே சுத்தி சுத்தி முணுமுணுக்கும் மந்தரங்கள் ஏதரா நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சத்துவம் கரிச்சு எரியுமோ என்று இந்த கும்பாபிஷேக விழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டு இங்கே அருமையாக அமர்ந்திருக்கக்கூடிய நங்கவள்ளிவாரி மக்களை அத்தனை பேர்த்துக்கு நான் கோயம்புத்தூர்ல இருந்து கொண்ட அந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறதுல சந்தோஷப்படுறேங்க.
அது என்ன பருத்தி பூ?
நீங்க கேட்கல வாசம் கொடுக்கறவும் ஆயிரம் பூ இருக்குதடா, அதெல்லாம் விட்டு போட்டு வாசமே இல்லாத பருத்தி பூ கொண்டாந்து போடுறீன்னு கேட்கல நடுவரவர்களே. மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாய் நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இந்த பகுதி முழுக்குமே தனிப்பட்டக்காரங்களுங்க. அவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவர்கள் மானத்தை காப்பாற்றக்கூடிய இந்த மண்ணுக்கு நான் பருத்தி பூ போடுறதுல சந்தோஷப்படுறேங்க. நீங்க நல்ல நடுவர், அருமையான நடுவர், மதுரை முத்து நடுவர் அவர்களே. இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறாங்க. எங்க ஊர்ல ஒருத்தன் என்ன பண்ண, ஆடு வளர்த்து அடியோடு போனேன், மாடு வளர்த்து மண்ணா போனேன், கோழி வளர்த்து குப்பை மாடா போனேன், நாய் வளர்த்து நாசமா போனேன், எந்த தொழிலை தொட்டாலும் விளங்குறது இல்லை. ஊர்ல எல்லாம் சொல்லிக்கிறாங்க, இப்படியே தெரிஞ்சுன்னா பொண்டு போல எப்படா காப்பாத்துறது? அத்திப்போன் புதூர்ல சத்தியமங்கலத்துக்கிட்ட சோசின்னு சொல்றாங்க, போய் பார்த்துட்டு வாடா வள்ளுவ வாக்கு பழிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
சரி, இவன் இன்னைக்கெல்லாம் பசு ஓடுது, கொடிவேரியில பாலம் கட்டிட்டாங்க வந்துடல. அப்ப பவானி ஆத்துல பாலம் இல்லை.
ம்.
ஆத்த பரசலை தாண்டி வந்திருக்கிறேன். சாயங்காலம் மணி ஆறாயி போச்சு. சோசிக்காரர் சாதகத்தை வாங்கி பார்த்துட்டு அப்படின்னு போயிட்டு காத்தாலைக்கு வேணா நான் கைகால கழுவிட்டு நீ சாதகம் பார்க்க மாட்டேன் அந்தி பொழுதுல இருக்கிறார். நெத்து நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கொடாலி கொண்டு போட்டு இந்த ரோட்ல இத்தனை பூ வச்சு நடந்து வந்தா அந்த லட்சுமி தாயாரே வேற மாதிரி. அக்கா, நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பிவாளத்து பொம்பளைகள் மட்டும்தான் பேசுறேன். நங்கவள்ளி பெண்கள் எல்லாமே நல்லவியோ, நான் ஒழுங்கா வீடு போய் சேரணும். என் பொண்டாட்டி நான் ஒரே ஒரு புருஷன்.
நேற்று நம்பியூர்லயும் ஏற்றம் பேசினார். நான் சொல்றேன் இங்கிட்டு நங்கவள்ளி பக்கம் தான். என்னைக்காவது ஆமா என்னைக்காவது ரெண்டு ஊருக்காரங்க ஒரே இடத்துல வர போறாங்க.
நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சா, இன்னைக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எந்த பொம்பளையாவது கல்யாணத்துக்கு அப்புறம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாளுகளா?
முதல்ல குளிக்கிறாங்களான்னு கேளுங்க.
குளிக்க குளிக்கிறது இல்லை. பேரல்ல வழி, பேச்சல வழி, ஆயால வழி, அப்ப தலைவலி, ஆட்டலும் ஆட்டலும் அமுக்கி சிமிக்கி மேசரண்ட கலவை கலக்கி செவத்துல அடிக்கிறேன். எங்க அண்ணலட்சுமி அடிப்பா பாரு. என் பொண்டாட்டி சொன்னா மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருது, என்ன வந்துட்டுனா இது அது ஒண்ணா ஐயா?
பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, இன்னும் டவுசர் விட்டு நீங்க வெளியே வரலையே.
நடுவர் அவர்கள், அந்த கால அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுது பாடுபட்டாங்க.
ரொம்ப பெரிய டவுசர் இருக்கும் போல. ம்.
காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி வீடு வாச கூட்டி வாச தொளிச்சு கோலம் போட்டு போட்டு பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி ஒன்பது மணிக்கு தாள் போட போவா. இந்த காலத்து பொம்பளை எவ்வளவு வேலைக்கு போறான்னா பொழுதா அவளுக்கு டிவி.
உண்மையிலேயே எல்லாமே சேலத்துக்காரங்க தானா இல்ல உத்தரப்பிரதேச கோஷ்டிகளா? ஆமா, அப்பப்ப அவர் பேசும்போது தோணுச்சுன்னா கைதட்டு.
நடுவர் அவர்களே, அதை விட ஒரு கொடுமை சொல்றேனுங்க.
ம்.
ஒரு ஆம்பளைக்கு எப்பங்க நிம்மதியான சாப்பாடு?
சொல்லுங்க.
காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா வேலைக்கு ஓடுறோம். மத்தியானத்துல வெந்ததா விதியோ பொண்டாட்டி டிப்பன்ல போட்டு கொடுக்குற சாப்பிடுறோம்.
ம்.
ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு அந்த நைட்டு சாப்பாடு தானோ? எவ்வளாச்சும் எந்த பொண்டாட்டியாவது திருவாய்மொழி சோறு போடுறாளா?
ம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா எப்படி சமைச்சு சாப்பாடு போடுவா தெரியுமா நடுவர் அவர்களே? இப்ப வட்டல்ல சோத்து போட்டதுக்கு அப்புறம் தான் மொல்ல ஆரம்பிக்கிறான்.
ஒன்றரை வீட்டுக்கு புரியுறீங்க.
நீ பாட்டுக்கு வார போற, வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுதா? இரு பருப்புச்சிட்டு வார கொக்காக்காரி வார பட வார வடவாசியிலிருந்து ஏன் அங்க கடகல்லையா இல்லையா? படிச்சவன் இல்லை, நான் கம்மியா படிச்சவன். இங்க இருக்கிற மேடையில் இருக்கிறவங்க விட எல்லாருக்கும் விட கம்மியா படிச்சவனுங்க. ஆனா வாழ்க்கையை முழுக்க படிச்சவனுங்க மஞ்சுநாத.
ம்.
நடுவர் அவர்களை, ஒரு வீட்டுல ஒரு பொம்பளை ஒழுக்கமா இருந்தான்னா அந்த குடும்பத்துல எந்த சங்கடம் வராது, சலுப்பும் வராது.
உண்மையிலேயே எங்களை எல்லாம் சாதாரண பேச்சாளர் இந்த பேச்சாளர் பெருமக்களை தொலைக்காட்சி புகழாக எங்களை எல்லாம் கொண்டு போய் சேர்த்த பெருமை எங்கள் மதுரை முத்துசாரி தான் சாரும். எங்களை எல்லாம் விமானத்தில் ஏறி அழகு பார்த்து வெளிநாட்டிற்கு கொண்டு சென்ற பெருமையும் எங்கள் மதுரை முத்து அவர்கள் தான் சாரும். அது மட்டும் இல்ல, நாங்க அப்படிலாம் எப்போதும் நன்றி விசுவாசத்தோட இருப்போம் சார்.
அவ்வளவு யாராவது ஞாபகம் வச்சிருக்கீங்களா? வெளிநாடு
அதையும் தாண்டி தன்னுடைய குழந்தைக்கு பிறந்தநாள் பரிசை வாங்கி வச்சிருந்த தங்க மோதிரத்தை சூப்பர் சிங்கர்ல பாடின அந்த பார்வை குறைபாட்ட குழந்தைக்கு கொண்டு போய் தன்னுடைய குழந்தையாக நினைத்து பரிசை கொடுத்த மனிதநேயம் மிக்க ஒரு அற்புதமான மனிதர் நீங்க. நல்லா சிக்கிட்ட கலர்ல ஒரு சட்டையை போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு பச்சை கலர் துண்டு வர உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் பொண்ணு கிடைச்சதே பெருசு. நல்லா நேரம் நிமிர்ந்து பாருங்க.
அது மொத்தமே அவ்வளவுதான். என்ன வாடகை வாங்கிட்டு முடியா?
உங்களை மாற்றி வர்ணிக்க நாலு வரி கவிதை சொல்றேன் நடுவர்களே.
சொல்லுங்க
என்னை மாதிரி இளைஞர் யூத்தால மட்டும்தான் கவிதையெல்லாம் எழுத முடியும்.
ஏமா.
பார்க்கறதுக்கு உள்ளம் உங்களுடைய மனசு சூப்பரான ஒரு அச்சு வெள்ளம்.
போத நெருப்பு வச்சு அடிச்சு அப்புறம் அடிக்கிறேன்.
உங்க நகைச்சுவைக்கு நங்கவள்ளி ரசிகரோட கைத்தட்டே சொல்லுங்கிற அளவுக்கு அற்புதமா உட்கார்ந்து நல்ல கலை கொடுத்துருக்கீங்க.
மூணு மாதம் கழிச்சு
கருப்பு கலர் சட்டை, கருப்பு கலர் பேண்ட், தலப்பாக ஒண்ணு கட்டியிருப்பார்.
ஏன் என்னவே கொண்டாங்க கூட போங்க.
வீட்டு வாசல்ல நின்று குறி சொல்லுவார் அந்த கணவனுக்கு மனைவிக்கு. ஜக்கம்மாவார் சொல்லுறங்க காரிய ஒண்ணு நடக்குது இங்க, ஐயா கை ஓட்ட அம்மா கை தாராளம், கவலைப்படாதாய் தாயத்து ஒண்ணு நான் உண்டார, தலையில கட்டாத, கழுத்துல கட்டாத, கையில கட்டாத, இடுப்புல கட்டாத, கால்ல கட்டாத, தலையை சுத்தி நீயும் தூக்கி போட்டு விடக்கோழி ரெண்டு, பட்டு துணி ஒண்ணு, ரெண்டாயிரம் ரூபாய் தாள் செல்லாத தாய், ஐநூறு ரூபாய் நோட்டு ஒண்ணு, கேட்கறது தாய் இல்ல ஜக்கம்மா காளி.
என்னையா பேச்சாளியை கூட்டு வந்தா குரூர் பக்காரியை கூட்டு வந்துருக்கீங்க.
போடா. நடுவர்களே, இந்த பசங்க எல்லாம் உண்மையிலேயே அன்னலட்சுமி அக்காவே இவ்வளவு அழகா இருக்காங்களே, இவ்வளவு பேரழகா இருக்காங்களே, அவங்க பொண்ணு எவ்வளவு அழகா இருப்பாங்க. கண்டி
அம்மா அவன் சவுண்ட சொன்னது உனக்கு காதுல கேட்டுச்சா? அழகா இருக்காங்கன்னு சொன்ன அன்னலட்சுமி, அன்னலட்சுமி இவ்வளவு அகலமா இருக்காங்களே.
அப்புறம்
நீங்க வந்து டைலாக்கை நோட் பண்ணணும்.
நான் அகலமா இருக்கேன்னா இப்ப அழகா இருக்கேன் நான் கேட்டாங்க.
ம்
இதுல மஞ்சுநாதன் வந்து சொல்றாப்புல.
உண்மையிலே அன்னலட்சுமி கல்யாணம் ஆகி சீதனமா கொண்டு வந்த கட்டில்ல முதல் நாள் அவங்க வீட்டுக்காரர் அன்னலட்சுமி உட்காந்துருக்காங்க.
ஐயோ கடவுளே, நடுவர் அவர்களே, உண்மையிலே பப்ளிக்ல கேட்கறதுனால பதில் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்
அடுத்த கேள்வி கேட்கறதுனால சும்மா டக்கு டக்குன்னு நங்கவள்ளியில சும்மா கும்முன்னு கை தூக்குவாங்க.
அது எப்படி கை தூக்குறது? சல்லு தூக்கு பாருங்க. அது எப்படி கும்முன்னு எப்படி கை தூக்குவாங்க?
வந்துருச்சுங்க. வீட்டுக்காரர் போட்டவன் பாஸ்போர்ட் பைப்பை எடுத்து மணி பர்சுலயே வச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் கை தூக்குங்கக்கா. தூக்குங்க.
மணி பரிசு இருந்தா தான் மானம் கிடைச்சிருக்கே அப்படின்னு வருமா?
இல்ல தங்கச்சியே கேட்காதீங்க, தூக்குங்க. அந்த அக்கா தூக்குறாங்க. I like you கா. எஸ்
ஏம்மா அந்த அம்மாவுக்கு எதுவுமே காது கேட்க அந்த அளவுக்கு இறுக்கி கட்டிருக்கு காதை. ம் ஆ
இருந்தாலும் கை தூக்குறாங்கல்ல. இதுல மஞ்சுநாத கடைசியா சொல்றாங்க, என்னதான் பண்ணாலும் சாகுற வரைக்கும் சொத்தை பூரா எழுதி கொடுக்காதுன்னு சொல்றியே மஞ்சுநாதா, நீ நல்லா இருப்பியா முதல்ல?
ம்
ஏங்க சத்யாக்கெல்லாம் மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களே, நாங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எங்க வீட்டுக்கார்ட்ட, எங்க புருஷன்ட்ட, எங்க கணவன்ட்ட எனக்கு தாலி
ம் ஏம்மா எத்தனை அம்மா எங்க புருஷன்ட்ட எங்க கணவன்ட்ட?
அவ்வளவு பேர் உங்களுக்கு வச்சிருக்கோம் நாங்க.
ஆ
தாலி கட்டின கணவன்ட்ட என்னைக்காவது ஒரே ஒரு நாள் யோ
அது புருஷன்ட்ட போய் சொல்லலாம், இன்னொருத்த புருஷன்ட்ட போய் சொல்லிருக்கீங்க.
யோ மரியாதையா நீ சாவறதுக்குள்ள உன் சொத்தை பூரா என் பேருக்கு எழுதி வைக்கணும். யாராவது கேட்டுக்குமாக்கா? கேட்டுக்குமா? இல்ல. பாருங்க எவ்வளவு ரிசல்ட் வருதுன்னு பாருங்க.
ஏன்னா அதுக்கு முன்னாடி எழுதி வாங்கிருக்கோம்ல.
அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்
இந்த பெண்கள் யாருமே சொத்தை எழுதி கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா?
ம் ம் ஆ
ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுமா கேட்க மாட்டோம். ஏன் தெரியுமா கேட்க மாட்டோம் சொத்தை கொடுன்னு.
சொல்லு இருக்கீங்களா? ம் ம் ஆ
நாங்க பெருசா மதிக்கிற சொத்தே கணவன் தானே நடுவர் அவர்களே. அப்புறம் எதுக்கு எங்களுக்கு சொத்து?
சரி கிளம்புவோமாங்க, ஏதோ டைம் தெரியல நினைக்கிறேன்.
இன்னும் பேமெண்ட் வாங்கலங்க.
அப்படியா? உனக்கு பேமெண்ட் அந்த நம்பிக்கை இருக்கு. டீ குடிச்சில்ல, அதுலேயே நீ நூற்றம்பது ரூபா எங்களுக்கு தர வேண்டியிருக்கு. டீ கொடுக்கலையா? உனக்கு பால் டாக்கி வச்சிருக்கோம்.
நான் அதுவும் குடிக்கலைங்க. நான் இவ்வளவு யூத்தா இருக்கிறதுக்கு காரணம் டீ காஃபி சாப்பிட்றதே இல்லை சார்.
அப்படியா? அதனாலதான் அப்படி இருக்கா?
எஸ்.
அப்புறம் இப்போ மாத்திரை நாலு மாத்திரை போட்டு அது எதுக்கு? Blood sugar.
என்ன என்னைய பார்த்தா சுகர் வந்த ஆள் மாதிரியா தெரியுது?
ஆ ஆ
ஆமா. உன்னோட கையா பிடிக்கணும், கன்னத்துல உமா கொடுக்கணும். எவ்வளவு கஷ்டம் அப்படித்தான் நம்ம மேடைக்கு வரோம்.
எது கையை பிடிக்கணும்னு சொன்னா தெரியுமா? அந்த காப்பை வலையில் அடிச்சிட்டு போறாங்க.
அப்படியே அடிச்சுட்டு போனா தேராது.
ம்
இது பாண்டி பஜார்ல நூத்தி ஐம்பது ஓவாக்கி வாங்கணும்.
ஆமா,
அப்படி சொன்னா தப்பிச்சு நான் வீட்டுக்கு போக முடியல.
நான் எல்லாரையும் சிரிக்க சொல்லுவேன் மேடையில், அன்னலட்சுமி மட்டும் சிரிக்க சொல்ல மாட்டேன்.
ஈசம்
ஒரு நாள் சிரிச்சு அங்கே பட்டான்னு பழச்சட்டு கீழே விழுந்து சாரி சாரி சாரி
வசந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரிங்களா? எவ்வளவு சிக்கல்கள் அவங்க வந்தாலும் திடீர்னு வெடி போட்டாங்க. அதுக்கடையில் கொஞ்ச நேரம் மட்டும் வந்தோம். ஆமாம், இது என்ன ட்ரெயின் நாலே முக்கால் ட்ரெயின் மாதிரி எவ்வளோ பெருசு, அந்த முட்டுச்சந்திலும் மூட்டி நிற்கும் போலியே. இருந்தாலும் போயிட்டு வாங்க, வந்துருங்க. என்ன நீங்களாம் உட்காரு, நாங்கள் போய் எதுக்கு வசம் வந்துருக்கு இங்கே உட்காருங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகா மஞ்சுநாதன் அண்ட் அன்னலட்சுமி அண்ட் குழுவினர்கள் சிறப்பாக முடிச்சு.